இது ஒரு மர்மமிகு கிராமம். அதன் பேரே ஒரு புதிர். பசுமையான மலைகளுக்கு நடுவே அமைந்திருக்கும் ஒரு சிறிய கிராமம். அதன் இயற்கை அருமைக்கும், ஆனால் அதன் பின்னால் ஒரு இருட்ட ரகசியம் உள்ளது. பகலில் அமைதியாகவும் இரவில பயங்கரமாகவும் இருக்கும். பகலின் அமைதியான காட்சிகள் இரவின் பயங்கரத்துடன் மாறுபடுகின்றன. அது ஒரு ரகசியத்தை, அதன் மக்களை பயமுறுத்தும் ஒரு மர்மத்தை வைச்சிருந்தது. கிராம மக்கள் எப்போதும் அச்சத்தில் வாழ்ந்தனர். இரவானதும் கிராமத்தில சுற்றி திரியும் ஒரு பச்சை உருவம், ஒரு பேய் பற்றி கதைகள் பேசப்பட்ட. அந்த உருவம் கிராமத்தின் இருளில் தோன்றும் போது மக்கள் தங்கள் வீடுகளில் தஞ்சம் புகுந்தர். அந்த உருவத்தின் சாபத்தை பற்றி கிராம மக்கள் பீசுப்பாக்கள் பேசினார்கள். அவர்கள் எப்போதும் அச்சத்தில் இருந்தனர். அந்த உருவம் எப்போது வரும் என்று தெரியாமல். மரங்கள் ஒரே இரவில் வாடின. அவற்றின் இலைகள் நோய் வாய்ப்பட்ட மஞ்சள் நிறமாக மாறி இயற்கையின் அழகு மாறி மர்மபுரி ஒரு சோகமான காட்சியாக மாறியது. பயிர்கள் இறந்த மக்களின் இதயங்களை பயம் ஆண்டது. அவர்கள் உழைப்பின் பலன்களை இழந்தனர். அவர்களின் வாழ்வாதாரம் நாசமாகியது. ஒரு காலத்தில் துடிப்பானதாகவும் உயிருடன் இருந்த மர்மபுரி இப்போது ஒரு குழப்பமான அமைதியில் மூழ்கி இருந்தது. மக்கள் இப்போது அச்சத்தில் வாழ்ந்தனர். குழந்தைகளின் சிரிப்புக்கு பதிலா பீசுபாக்கள் மாத்தப்பட்டன. மகிழ்ச்சியான நாட்கள் மறைந்து பயம் மட்டுமே நிலவியது. இருள் சூழ்ந்ததும் ஒரு காலத்தில பரபரப்பாக இருந்த சந்தை வெறிச்சோடியது. மக்கள் அங்கு வருவதற்கு பயந்தனர். பச்சை உருவத்தின் மர்மம் பெரிதாகி கிராமத்தின் மீதும் அதன் மக்கள் மீதும் ஒரு நீண்ட நிழலை ஏற்படுத்தியது. அந்த நிழலை அவர்களின் வாழ்க்கையே மாறியது. பயம் ஒரு நிலையான துணையா மாறியது. அது அவர்களின் பகல்களை விஷமாக்கியது, அவர்களின் இரவுகளை பயமுறுத்தியது. மர்மபுரி இப்போது ஒரு பயங்கரமான கதையா மாறியது.
மர்மபுரியில் இரவு இறங்கியது. காற்று மரங்கள் வழியாக ஊதி கிராமத்தின் பயத்தின் கிசுகிசுக்களை எடுத்துச் சென்றது. எண்ணெய் விளக்குகளின் மினுமினுக்கும் சுடர்களால் நிழல்கள் அச்சுறுத்தும் வகையில் ஆடின. தனது தைரியத்துக்காக அறியப்பட்ட ஒரு இளைஞனான ராமன் தனது குடிசைக்கு வெளியே அமர்ந்திருந்தான். அவன் புருவம் சுருங்கியது. அவன் கண்கள் அவன் கிராமத்தை பற்றிக்கிட்டிருந்த பயத்தை பிரதிபலித்த. அவன் அருகிலே அவனது நண்பன் முருகன் அமர்ந்திருந்தான்.
கிசுகிசுக்கள் ஒவ்வொரு இரவும் சத்தமா வளர்கின்றன. பச்சை உருவம் தைரியமா வளர்குது.
ராமன் முகம் இருண்டது. அந்த கதைகளை கேட்டிருந்தா. காற்றில் நிறைஞ்சிருந்த பயத்தை உணர்ந்தான். அதை தன்னை ஆட்கொள்ள அனுமதிக்க அவன் மறுத்துவிட்டான். ராமனும் முருகனும் இரவுக்கும் பகலுக்கும் வேறுபட்டவர்கள். மனக்கிளர்ச்சியுடனும் துணிச்சலுடனும் இருக்கும் ராமன் ஆபத்தை எதிர்கொள்ள எப்போதும் தயாராக இருந்தா. எச்சரிக்கையாவும் சிந்தனையோடும் இருக்கும் முருகன் கவனமாக கவனிப்பதை விரும்பினான். அவர்களின் வேறுபாடுகள் இருந்த போதிலும் அவர்கள் ஒரு முறிக்க முடியாத நட்பு பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருந்தனர். சாகசங்களின் பகிரப்பட்ட வரலாறு மற்றும் அவர்களின் கிராமத்தின் மீது ஆழமான அன்பு.
நாம் ஏதாவது செய்ய வேண்டும். பயம் நம்மை முடக்க விடக்கூடாது. ஆனா நாம் என்ன செய்ய முடியும்? பச்சை உருவம் ஒரு கட்டுக்கதை, குழந்தைகளை பயமுறுத்துவதற்கான ஒரு கதை. இது ஒரு கதையை விட அதிகம். முருகா, பயம் உண்மையானது. கிராம மக்கள் பாதிக்கப்படுறாங்க. உண்மையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும்.
முருகனின் கண்கள் பெரிதாயின. ராமனை இவ்வளவு தீர்மானமா அவன் எப்போதும் பார்த்ததில்லை. வாதிடுவது பயனற்றது என்பதை அவன் அறிந்தான். ராமன் தனது மனதை உருவாக்கியதும் எதுவும் அவனை தடுக்க முடியாது.
மிகவும் நல்லது. ஆனா நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் எது சமாளிக்கிறோம் என்று எங்களுக்கு தெரியாது.
ராமன் தலையசைத்தான். அவன் கண்கள் பயம் மற்றும் உற்சாகம் கலந்த கலவையுடன் மின்னியது. அவர்கள் எப்போதும் போல இந்த மர்மத்தை ஒன்றாய் எதிர்கொள்வாங்க.
இரண்டாவது பகுதி, சந்திப்பின் இரவு. இரவு நிலவில்லா இரவா இருந்தது. இருள் அனைத்தையும் சூழ்ந்தது. ராமனும் முருகனும் மர்மபுரியின் வெறிச்சோடிய சந்துகளில் அமைதியா நுழைந்தனர். இலைகளின் ஒவ்வொரு சலசலப்பும் கிளையின் ஒவ்வொரு சத்தமும் அவர்களின் முதுகெலும்புகளை நடுங்க செய்த. அவர்களின் இதயங்கள் அவர்களின் மார்பில் படபடப்பதை அவர்களால் உணர முடிந்தது. அவர்கள் கிராமத்தின் ஓரத்தை அடைந்தனர். அங்கு காடு தொடங்கியது. இங்குதான் கிராம மக்கள் பீசு பாக்கல் பச்சை உருவம் அடிக்கடி பார்க்கப்பட்டது. காற்று கனமா வளர்ந்தது. ஒரு இயற்கைக்கு மாறான அமைதியுடன் கெட்டியா இருந்தது. மோசமான ஒன்றை எதிர்பார்த்து காற்று சூட மூச்சை அடக்கியது போல் இருந்தது. திடீரென்று புதர்களில ஒரு சலசலப்பு அமைதியை உடைச்சது. ராமனும் முருகனும் உறைஞ்சு போனார்கள். அவர்களின் கண்கள் இருளை துலக்க முயன்றன.
அங்கே தூரத்தில நான் அத பாக்குறேன்.
மரங்களுக்கு இடையில நகரும் பாஸ்பொரசண்ட பாசி போல் ஒரு மங்கலான பச்சை பளபளப்பு, பச்சை உருவம். பயம் அவர்களை ஆட்கொள்ள முயன்றது. ஆனால் ஆர்வம் அவர்களை அந்த இடத்திலேயே வச்சிருந்தது. அந்த உருவம் நெருங்கி நகர்வதை அவர்கள் பார்த்தார்கள். ஒவ்வொரு கணமும் அதன் வடிவம் தெளிவாகிறது. பின்னர் அது தோன்றியது போலவே திடீரென்று அந்த உருவம் மறைஞ்சு விட்டு பச்சை பளபளப்பு மின்னி வந்தது. ராமனையும் முருகனையும் அதிர்ச்சியடைந்த அமைதியில் விட்டுட்டது. அவர்கள் காத்திருந்தனர். அவர்களின் மூச்சு அவர்களின் தொண்டையில் சிக்கியது. ஆனால் அந்த உருவம் மீண்டும் தோன்றவில்லை. காடு மீண்டும் அமைதியாயிருந்தது. அவர்களின் சொந்த இதய துடிப்பு மட்டுமே ஒலித்தது.
நீங்க அத பாச்சீங்களா?
முருகன் பீசு பாக்கினான். அவன் குரல் பிரமிப்பு மற்றும் திகிலால் நிறைஞ்சிருந்தது. சந்திப்பா இன்னும் குலுங்கிய ராமனா தலையசைக்க மட்டுமே முடிஞ்சது.
பச்சை உருவம் உண்மையானது. அது நாம் எப்போதாவது கற்பனை செய்ததை விட மிகவும் பயங்கரமானது.
அவங்க தங்கள் அடிகளை மீட்டனர். அவர்கள் மனங்கள் பந்தித்தில் இருந்தன.
பச்சை உருவம் யார் அல்லது என்ன? அது ஏன் எங்க கிராமத்தை பயமுறுத்தியது?
மறுநாள் காலை மர்மபுரி முழுவதும் ஒரு கூட்டு பெருமூச்சு வீசியது. அந்த மூச்சு ஒரு மர்மமான சுவாசம் போல கிராமத்தின் ஒவ்வொரு மூலையிலும் பரவியது. கிராமத்தின் மையத்தில் இருந்த ஆலமரம் வலிமை மற்றும் நீண்ட ஆயுளின் சின்னம், பல தலைமுறைகளா கிராமத்தின் அடையாளமாக இருந்தது. ஆனால் இப்போது அது வாடி வெறுமையாக நின்றது. அதன் வேர்கள் நிலத்தில் ஆழமாக பாய்ஞ்சிருந்தாலும் அதன் உயிர் மங்கியிருந்தது. ஒரு காலத்தில துடிப்பான பச்சை நிறத்தில இருந்த அதன் இலைகள் இப்போது ஒரு நோய்வாய்ப்பட்ட மஞ்சள் நிறத்தில இருந்தன. அவை சுருங்கி மடிந்து விழுந்தன. அதன் கிளைகளில இருந்து தளர்வாக தொங்கின. மரத்தின் ஒவ்வொரு கிளையும் அதன் வலிமையை இழந்தது போல தோன்றியது. கிராம மக்கள் மரத்தை சுற்றி சூடினர். அவர்கள் அனைவரும் ஒரு பட்டமான அமைதியில இருந்தனர். அவர்களின் முகங்கள் பயம் மற்றும் விரக்தியுடன் இருந்தன. அவர்கள் அனைவரும் மரத்தின் நிலையை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். பச்சை உருவம் மீண்டும் தாக்கியது. அது ஒரு மாயமான உருவம் கிராமத்தின் அமைதியை குலைத்தது. ஆனா இந்த முறை அது ஒரு மறுக்க முடியாத குறி, கிராமத்தின் மீது ஒரு சாபம் போல இருந்தது. அதன் இருப்பை நினைவூட்டும் ஒரு குளிர்ச்சியான நினைவூட்டலை விட்டு சென்றது. அது ஒரு எச்சரிக்கை, ஒரு மெட்டல். கிசுக்குகள் விரைவில் அலலகலாக மாறின. அவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் எச்சரிக்கை செய்தனர். கிராம மக்கள் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டும் விரல்களை சுட்டிக்காட்டினர். அவர்கள் அனைவரும் பதட்டத்தில் இருந்தனர். அவர்களின் பயம் கோபம் மற்றும் சந்தேகமா மாறியது. அவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் மீது சந்தேகத்துடன் பார்த்தனர். கிராமத்தின் அமைதி முற்றிலும் குலைந்தது. அன்று இரவு நிலவின் வெளிர் ஒளியின் கீழ் கிராமம் முழுவதும் அமைதியாக இருந்தது. ராமனும் முருகனும் வாடிப்போன ஆலமரத்தின் முன் நின்றார்கள். கிராமம் அமைதியாய் இருந்தது. ஆனா அவர்கள் மனத்தில் ஒரு போராட்டம் நடந்துட்டு இருந்தது. காற்று பயம் மற்றும் விரக்தியுடன் நிறைஞ்சிருந்தது. இரவில் காற்றின் சலசலப்பு அவர்கள் மனதில் ஒரு பயத்தை ஏற்படுத்தியது.
உண்மையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இது நம் கடமை.
ராம சொன்னா. அவன் குரலில உறுதியும் நம்பிக்கையும் இருந்தது.
அவன் உடல் முழுவதும் ஓடிய நடுக்கம் இருந்த போலும் அவன் குரல் உறுதியா இருந்தது. முருகன் தலையசைத்தான். அவன் கண்களில் ஒரு தீவிரம் இருந்தது. அவன் கண்கள் நிலவொளிய பிரதிபலிச்சன. அவன் மனத்தில் ஒரு தீர்மானம் இருந்தது.
நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இது நம் கிராமத்தின் நலனுக்கா.
பச்சை உருவத்தின் மர்மத்தை கண்டுபிடிச்சு அதன் பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர வேண்டும். தங்கள் கிராமத்தை அதன் பயத்தின் பிடியிலே இருந்து விடுவிப்பதா அவர்கள் அங்கேயே ஒரு வாக்குறுதியை அளித்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நின்றனர். மர்மபுரியின் தலைவிதி அவர்களின் தோள்களில் இருந்தது. அவர்கள் இதை உணர்ந்தனர். அவர்களின் பயணம் இப்போதுதான் தொடங்கியது. அவர்கள் தங்கள் பயணத்தை தைரியத்துடன் தொடங்கினர். ஒரு மர்மத்தின் மையத்திற்குள் ஒரு பயணம். இது அவர்களின் மனதை சோதிக்கும். அவர்களின் தைரியத்தையும் அவர்களின் நட்பையும் முன் எப்போதும் இல்லாத வகையில் சோதிக்கும் ஒரு பயணம். அவர்கள் ஒன்றிணைந்து இந்த சோதனையை எதிர்கொள்ள தயாராக இருந்தனர்.